அன்பிற்கினிய நண்பர்களே ஒரு ஆங்கில கவிதையை தற்செயலாக படிக்க நேர்ந்தது அதை எழுதியவர் புரோம்ஸ் த போய்ட் நமக்கு சற்று அறிமுகம் தான் ஆனால் அந்த கவிதை என்னமோ என் நெஞ்சை கொஞ்சம் ஊடுருவிச் சென்றது கூட்டி கழித்துப் பார் கணக்கு சரியாக வரும் என்பார்களே அதுபோல இருக்கிறது கவிதையை படிக்கிறேன் addition by subtraction I added up their opinions divided them by my truths subtracted my expectations and tallied them by the proof took a fraction of my fears and rounded them to a fifth which equaled out to my freedom and summed up த வே ஐ லீவ் அண்ட் ஐ ஆம் நாட் குட் அட் மேத்தமெட்டிக்ஸ் நெய்தர் ஐ நோ ஆன்சியன் க்ரீக் ஐ ஆம் ஜஸ்ட் த ஸ்கொயர் ரூட் ஆஃப் எ ஃபேக்டர் ட்ரீ அண்ட் த ஆன்சர் இஸ் ஆல்வேஸ் மீ நண்பர்களே இதை தொடர்ந்து என்னுடைய தமிழ் அக்கத்தையும் தருகிறேன் படித்து பார்த்து கருத்துச் சொல்லுங்கள் அன்றிற்கிணியவர்களே வணக்கம் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் மற்றவர் கருத்துக்களை கூட்டினேன் எனது உண்மைகளால் வகுத்தேன் எனது எதிர்பார்ப்புகளை கழித்தேன் என் நிதர்சனங்களை பொருத்தி பார்த்தேன் என் அச்சங்களின் ஒரு துண்டை எடுத்துக்கொண்டேன் இவை யாவையும் ஐந்து உடன் ஒன்றாக்கினேன் அது எனது சுதந்திரத்திற்கு ஈடு செய்தது என் வாழ்க்கை முறையுடன் கலவையானது ஆனால் எனக்கு கணக்கே தெரியாது கிரேக்க குறியீடுகளும் எனக்கு துணை வரவில்லை நான் மொத்தத்தில் காரண மரத்தின் பன்மடங்கு விரிவு விடை எப்பொழுதுமே நான் மட்டும்தான் என்ன நண்பர்களே இந்த கவிதை எப்படி இருக்கிறது இதே போன்று இன்னொரு கவிதையுடன் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுவது நாகராஜன் வணக்கம்